அடிங்க.
நீ சொன்ன சொன்னா வெடிக்காதுன்னு தெரியல. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஏய் ஏய், இவ்வளவு பெருசு இருக்கு, இவ்வளவு பெருசு இருக்கு.
அப்ப பொம்பளை பிடிச்ச பூ என்ன பூமா?
ஏய், அது பேர் ராஜிடா, ராஜலட்சுமி.
நம்மளது மைனா காமிச்சிட்டேன், ராசி காமிச்சிட்டேன். நம்மளது ஆடுகள் அழகி அபிநய சுந்தரி நாட்டிய கலை என்று சொல்லக்கூடிய நம்மளது தஞ்சாவூர் மாவட்டத்தில் நஞ்சை புஞ்சை கொஞ்சம் கொண்டு விளையாடும் நம்மளது எங்க அப்பாவோட மருமக. ஏண்டி எங்க அப்பாவோட மருமக, எங்க அண்ணன் பாவம் செய்வனை வச்சு கொண்டுட்டாங்க. அவளுக்கு பார்க்க எத்தனை இருக்கு. என் பொண்டாடி வழி இல்லை. அம்மா அம்மா மூளை மண்டை இந்த என் பிள்ளைக்கு அண்ணே அண்ணே ஒரு 5 ரூபா கொடுங்கண்ணே. என் பொண்டாட்டி பிள்ளை மொட்டை முடியா நடக்குது. நானே சத்தியமாண்ணே உங்களை கையெழுத்து கும்பிட்றேன்.
போய் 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 5000 ரூபாய் சம்பளம் இல்லாம இந்த பிள்ளைக்கு 5000 ரூபாய் சம்பளம், சம்பளம் இல்லாம வர மாட்டேங்கிறான்.
ஏய் கீழே குறி, நான் பிச்சை எடுக்க போறேன். அண்ணே சத்தியமா சொல்றேன், நான் ஆண்டாதான் சம்பளம். என் பொண்டாட்டி பிள்ளை மொட்டை முடியா நடக்குதுங்க. நிலா காயுது நேரம் நல்ல நேரம். ஏமா அண்ணா நடந்து குட்டி அவசரமா கையா விச. இப்படிலாம் விழுந்து ஆடுறேன். காலையில எவ்வளவு கொடுக்க போறேன்னு தெரியல. சத்தியமா சொல்றேன், 150 ரூபாயா ஒரு கட்டிங் கொடுக்குற போறான்னு தெரியல. 100 ரூபாயா இருக்கு முடியுமா? இன்னும் சும்மா இருந்தேன், 50 ரூபா கொடுக்க மாட்டாளுங்க. ஆமா அண்ணா நடந்து குட்டி அவசரமா கையா விச.
ஏய், இங்க வர்ற என்ன ஒரு ஆள் குத்துறதுக்கே நீ இப்படி விழுவுற?
என்ன என்ன போட்டு நீ போ, நீ நல்லா மாறிக்க. ஏய்
ஏய், இங்க வர்ற, 3 பேர் தான் வரோம், 3 பேர் போட வேணாமா?
ஆமா சரி சரி சிக்கலையா?
நின்னு சரியா?
அண்ணா நடந்து குட்டி அவசரமா கையா வீச அவசரமா. என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் பெரிய ஏய் இங்க வாடி, நான் முக்கியம் வர்றேன்.
ஏய்
ஓ எனக்கு தெரியும். சம்பளம் 150 ரூபா சம்பளம், ஏறுற காசு இறக்குற காசு எல்லாம் நல்லா நல்லா தெரியும்.
ஏய் ஏய் இங்க பாருடா, நாங்க மூணு பேரும் வந்து நட உனக்கு பிடிச்சதா பிடிக்கலையா?
ஏய் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, அவன் இல்ல.
ஏய் இங்க பாரு.
அண்ணா நடந்து குட்டி அவசரமா கையா வீச. அண்ணா இதான் பதான் சோறு குழஞ்சிச்சு, ஒரு இதுக்கு ஆகாது.
ஏய்
தொப்புளை பாத்தியா?
ஏய்
தொப்புளை இருடா, தொப்புளை இவ்வளவு முடி இருக்கு பாத்தியா? இவ்வளவு முடி இருக்கு, மண்டையில எவ்வளவு முடி இருக்கு. சரி சரி சரி, மண்ணோட உண்டை
ஏய் ஏய் இங்க பாருடா. ஏய் நாங்க வந்து அண்ணனோட உனக்கு பிடிச்சிச்சா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்குமா?
பிடிச்சிருக்கா?
குண்டி திருப்புக்கு பாப்பா, குண்டி திருப்புங்க. அழகான குண்டிகள். நம்மளது சேலத்து மாவட்டத்தை சேர்ந்த மைனா திருப்பு மாவட்டம் சுத்து ராஜி. ஒரு தொப்புளை காமிக்க வேண்டாம், மூடிட்டு அதை மூடிட்டு தெரியும். திருப்பு குண்டி திருப்பு. பின்னால பார்க்கணும்ல, முன்னால பார்த்துட்டோம்ல, பின்னால பார்க்கணும்ல. இது வந்து ஆப்பிள், இது ஆரஞ்சு, இது பலாப்பழம். முன்னழகு பின்னழகு முகத்து பாட்டி பாலகு. குசுன்னு முண்டையில இதுதான் சொல்றேன், முட்டை திங்காதா திங்காத சொன்னல. 150 ரூபா காசு வாங்கில.
ஏய் இங்க பாரு, உன்ன மாதிரியா ஒரு வேளைக்கு எல்லாத்தையும் தின்னுபிட்டு மதியானம் சாப்பாடு எல்லாத்தையும் சேர்த்து கொடுன்னு கேட்கறதுக்கு
காலையில சாப்பிடலாமா?
ஏய் உனக்கு காசு கொடுக்குறவள நான் தான்.
நேற்று காலை சாப்பிடலான்னு மதியம் சாப்பிட்டனா இல்ல, நைட்டு சாப்பிட்டனா இல்ல, அந்த பட்டினியை போட்டு போட்டது இல்ல.
அப்படியா? அப்படியா?
முன்னழகு பின்னாழகு முகத்து பாட்டி பழகு.
ஏய் என்னடா என்ன ஃபர்ஸ்ட் நீ அண்ணனோட தானே கூப்பிட்டேன், போத அண்ணன் கூப்பிடு. ஆமா
அப்படியா? நீங்க கூப்பிட்டு நான் வரேன்.
நீ வரியா?
ஆமா, அந்த லூசு முண்டையில வா.
ஏய் முதல்ல எங்களை கூப்பிடுறா லூசு முட்டை. மைனா பார்த்தா உனக்கு புத்தி சரியில்லாம போயிருச்சு.
3 வருஷம் ஆச்சு அவளை பார்த்து.
ஏய் முதல்ல எங்க அக்கா வரணுமா என் தங்கச்சி வரணுமா?
உங்க அக்கா சின்ன தங்கச்சி வரணும்.
எங்க அக்காவா? தங்கச்சி.
தண்ணி கேக்கு நீரெல்லாம் தாக தீக்குமா, மச்சான் பேர சொல்லும் போது கனியுமா. சிக்கு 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 ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏய் நாக்கு கீக்கு அடிச்சு தலைய போடுறான். ஏய்.
எதுக்கு வந்தீங்களா? எதுக்கு வந்தீங்களா?
ஏய், அவன் பயப்படுறான்டா.
நான் ஒத்தாளுக்கு வாடா.
ஏய், அவன் பாவம்.
நான் ஒத்தாளுக்கு பண்றேன்ல மூணு பேரை. நீ வாடா. சோதை கொண்ட சுத்தத்தை அடிக்க வாடா. வாடா. என்ன போட்டு கொண்டு வாடா. கேடி என்ன என்ன கூட இல்ல சார். எனக்கு பொம்பளை ஒத்த ஒரு அப்படி புடந்திருந்தா, ஒரு அப்பா ஆத்தா புடந்திருந்தா இவ்வளவு பண்ணிட்டு பார்ப்பான். ஏய்.